உங்களுக்கு தெரியுமா, நீங்க தினமும் ரொம்ப சாதாரணமா செய்யற ஒரு சில பழக்கங்கள் உங்க காரோட டிரான்ஸ்மிஷன், டயர்கள், சஸ்பென்ஷன் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சின்ன சின்ன தவறுகளால தான் காரை ரிப்பேர் செய்ய நீங்க லட்சக்கணக்குல பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். கிரகம், நேரம் இதெல்லாம் இல்ல, உங்க காரை நாசமாக்குறது நீங்க தான். அப்படி என்ன 7 மோசமான பழக்கங்களை நாம செய்யறோம்? அதுல உங்க கைக்கு ஓய்வு கொடுக்கிற இந்த ஒரு சின்ன பழக்கம் தான் பெரிய நாசத்தை உண்டாக்குது. நாம பார்க்க போற முதல் விஷயம் ரொம்பவே சின்னது, ஆனா ரொம்ப மோசம். 1. ஓட்டும்போது சும்மா கியர் லீவர் மேல கைய தாங்கி வைக்கிற பழக்கம் இருக்கா? நியூட்ரலில் இருந்தா பரவாயில்ல, ஆனா கீரில் இருக்கும்போது கை வச்சா டிரான்ஸ்மிஷனுக்குள்ள இருக்கிற செலக்டர் ஃபோர்க்னு ஒரு பகுதி இருக்கு. இதுதான் கீரை மாற்றும். நீங்க கை வைக்கும்போது அதுல தேய்மானம் அதிகமாகி சீக்கிரமே டிரான்ஸ்மிஷனை மாத்த வேண்டியிருக்கும். கீரை மாத்திட்டு உடனே கைய ஸ்டீரிங் வீலுக்கு கொண்டு வாங்க. 2. எக்ஸ்ட்ரா கிரிப்பு வேணும்னு டயர் பிரஷரை ரொம்ப குறைக்கிறது அல்லது மைலேஜ் வேணும்னு ரொம்ப அதிகப்படுத்துறது, இது ரெண்டுமே தப்பு. கார் கம்பெனிக்காரங்க சும்மா ஒரு நம்பரை சொல்லல. உங்க காரோட எடை, வேகம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் பிரஷர் கொடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்த அளவை விட 3 PSI கூடவோ குறைச்சோ வைக்கலாம். ஆனா 10-20 PSI அதிகமா வச்சா டயர் நடுவுல மட்டும் தேஞ்சு நாசமாயிடும். 3. உலகத்துல எல்லா இடத்துலயும் பள்ளங்கள் இருக்கு. தயவு செஞ்சு அதை சும்மா போகாதீங்க. ஒரு சின்ன பள்ளம் கூட உங்க டயரை, வீல உடைக்கும், சஸ்பென்ஷனை கழட்டிடும். பள்ளம் வழியில வந்தா மெதுவா நகர்ந்து அதை தவிர்த்து போங்க. 4. ரோட்டில் தேங்கி நிற்கும் தண்ணி உங்க காருக்கு பயங்கரமான எதிரி. வேகமா போகும்போது அந்த தண்ணி தேவையில்லாத இடங்கள்ல போய் துருப்பிடிப்ப அதிகமாக்கும். முக்கியமா தண்ணிக்கடியில பள்ளம் மறைஞ்சிருக்கலாம். ரொம்ப மெதுவா அலையடிக்காம போங்க. 5. நீங்க ஒரு திருப்பத்துல போறீங்கன்னா அந்த திருப்பம் எப்படி இருக்கும், மத்தவங்க எங்க வருவாங்கன்னு முன்கூட்டியே யோசிக்கணும். அடுத்த 5 செகண்ட்ல என்ன நடக்க போகுதுன்னு நீங்க யோசிச்சு ஓட்டலைன்னா திடீர்னு பிரேக் போட வேண்டியிருக்கும். அது உங்க காருக்கும் விபத்துக்கும் வழிவகுக்கும். 6. நிறைய பேர் என்ஜின் பிரேக் பண்றேன்னு சொல்லி கிளட்ச அழுத்தி கீரை குறைச்சு ஸ்லோ பண்ணுவாங்க. இது தப்பு. என்ஜின் பிரேக்னா கிளட்ச அழுத்தாம கீர்ல இருக்கும்போது ஆக்சிலரேட்டர்ல இருந்து காலை எடுப்பதுதான். கிளட்ச அடிக்கடி பயன்படுத்தினா அது சீக்கிரமே தேய்ந்து போயிடும். 7. கார் பார்க் பண்ண உடனே பி கீர்ல போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் போடாம விடுறது. அப்போ கார் ஆடும்போது டிரான்ஸ்மிஷனுக்குள்ள இருக்கிற பூட்டு தேய்ந்து போயிடும். பிறகு டிரான்ஸ்மிஷனை நீக்கி கொண்டு போய் ரிப்பேர் பண்ணணும். பீல போட்டுட்டு கட்டாயம் ஹேண்ட் பிரேக் போடுங்க. உங்கள் கார் உங்கள் நண்பன், அதை நீங்களே நாசமாக்காதீங்க. இந்த சின்ன பழக்கங்களை இப்பவே மாத்திக்கோங்க. நன்றி.